இங்க எத்தனை ஆர்வ கோளாறுகளும் அறவேக்காடுகளும் இருக்காங்கன்றதை பாருங்க. இன்னைக்கு காலையில இருந்து ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல பெரிய அளவுல வைரலா பரவுது. பிரதமர் modi வந்து tamilnadu க்கு வராரு, பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க வராரு, அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை தார்பாய் போட்டு மூடிட்டு இருக்காங்க, திமுக பாஜகவுக்கு பயப்படுதா, பாஜகவுக்கு துணை போகுதா அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் காலையில இருந்து கடுமையான அளவுல வைரலா பரவிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த மெசேஜை படிக்கிறேன், அதை கேளுங்க. பிரதமர் modi ராமேஸ்வரம் வருகையை ஒட்டி பாம்பன் பள்ளிவாசலின் மினராவின் எழுத்துக்களை தார்பாய் போட்டு மறைக்கும் பணியை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த மினராவில் அல்லாஹு அக்பர் என்று பொறிக்கப்பட்டிருந்த வாசகத்தை நீக்க வேண்டும் என கூறிய மாவட்ட காவல்துறை அதற்காக ஏதேதோ காரணங்களை சொல்லி வந்தது. ஆனால் இப்போது பூனைக்குட்டி வெளியே வந்துள்ளது. பாஜகவை திருப்திப்படுத்தும் நோக்கில் இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கும் இஸ்லாமிய வெறுப்பு செயல் திட்டம் தான் இதன் பின்னணியில் உள்ளது என்பது தெளிவாகிவிட்டது. ராமநவமி ஊர்வலங்களுக்காக வடமாநிலங்களில் பள்ளிவாசல் அனைத்தும் தார்பாயிட்டு போர்த்தப்பட்ட சம்பவத்தை இது நினைவுபடுத்துகிறது. ராமேஸ்வரம் வரும் பிரதமர் modi பாம்பன் பள்ளிவாசல் மினராவையும் அதில் பொறிக்கப்பட்டிருக்கும் அல்லாஹ் அக்பர் என்ற வாசகத்தையும் பார்க்கட்டுமே. பாம்பன் தீவில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று பார்த்து வெட்கி தலை குனியட்டுமே. இதில் திமுக அரசுக்கு என்ன பிரச்சனை? பாசிசவாதிகளின் கண்களை பள்ளிவாசல் உறுத்தலாம், திராவிட மாடல் ஆட்சியாளரின் கண்களை உறுத்தலாமா? இது tamilnadu ஆ அல்லது பாஜகலும் வடமாநிலமா என்று புரியாத அளவுக்கு திராவிட மாடல் திமுகவின் ஆட்சியின் செயல்பாடுகள் இருக்கிறது. dmk files TN hashtag போடுறாங்க. DMK files TN, DMK files Islamophobia அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு. இந்த பதிவை படிக்கக்கூடிய பல பேருமே வேக வேகம் ஐயோ பள்ளிவாசலை போட்டு மூடுறாங்களா, தார்பாய் போட்டு மூடுறாங்களா சொல்லி கடுமையான அளவுல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இப்படி ஒரு பதிவு பார்த்தோன்னே இதோட உண்மைத்தன்மை என்ன, உண்மையில பாம்பன்ல இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சா அப்படிங்கிறத நம்ம கள ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இறங்கணும். அப்போ பார்க்கும்போது அந்த பாம்பன் பகுதியில இருந்து எப்படி இப்படி ஒரு மெசேஜ் வந்துச்சோ, இன்னொரு மெசேஜ் சில ஆடியோக்கள் வந்தது. அங்க வந்து இந்த ஒரு மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அங்க வேற நடந்தது வேறன்னு சொல்லி சில ஆடியோக்கள் வந்தது. அப்ப ரெண்டு தரப்புல இருந்து செய்திகள் வரும்போது இது நம்ம சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட நம்ம விசாரிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம Pettai Tv சார்பில் அந்த பாம்பன் பகுதியை சேர்ந்த சேர்மன் அவங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட அங்கே என்ன நடந்துச்சு சொல்லி அந்த டீட்டெயிலை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணோம். அதுக்கடுத்து இந்த பிரச்சனை நடக்குது இல்லையா, பாம்பன் ஜாமியா மஸ்ஜித் அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலோட செயலாளருக்கு ஃபோன் அடிச்சு பேசி அங்கே என்ன நடந்துச்சுன்ற டீட்டெயில் கலெக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த பள்ளிவாசலுடைய முத்தவள்ளி, அந்த பாம்பன் ஜாமியா பள்ளிவாசலுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹனிஃபா பை அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி நம்ம Pettai Tv சார்பில் அங்கே என்ன நடந்துன்ற விசாரிச்சோம். ஃபர்ஸ்ட் அந்த ஆடியோ முதல் கேளுங்க.
ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அஜய், நாங்கள் Pettai Tvல இருந்து பேசுகிறோம் ஜி.
சொல்லுங்க.
அஜய், இப்போ இந்த பாம்பன் பள்ளிவாசல் சம்பந்தமா ஒரு சர்ச்சை பெரிய அளவில் பரவிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஒண்ணுமே இல்லை, ஒரு சர்ச்சையும் இல்லை, சும்மா வதந்தி.
இல்ல, அது வதந்தி பரவுது, அதோட உண்மைத்தன்மை என்ன ஜி? அங்க என்ன நடந்தது?
ஒன்றும் நடக்கல. நல்லபடியா நாங்க மினரா மராமத்து பார்த்துருக்கோம். அதுக்காண்டி நாங்க லைட்டு டேமேஜ் ஆகிற கூட கட்டியிருந்தோம்.
ஆ
அதை அவங்களுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் இந்த இதுன்றதுக்குள்ள வேற மாதிரி கிளம்பி போயிட்டாங்க.
இல்ல பிரதமர் modi வரதால தான் இது வந்து தார்பாய் போட்டு மறைக்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு.
அதோட எஸ்பி அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, கிடையாது. இது 18ஆம் தேதி ஓப்பனிங், பள்ளிவாசல் ஓப்பனிங்கு.
சரி சரி. ஆ ம்
அதுக்கு சாரங்கிரம்லாம் கட்டினதை ஃபுல்லாக இறக்குறாங்க.
சரி
அது லைட்டிங் பண்ணதில் லைட்டிங்கில் உரசக்கூடாதுன்னு தார்பாய் வச்சு கட்டியிருக்கு.
சரி சரி. இல்ல
அதை கட்டின இன்னைக்கு காலைல கட்டின
பக்கத்துல லைட் ஹவுஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்களே.
அது லைட் ஹவுஸ் அது ஏற்கனவே சொன்னது. அது வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, லைட் ஹவுஸ்க்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது வந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எரியலாம் இல்லை.
ஆ ஆ
இது பண்ணி சரி மராமத்து பார்த்து முடிச்ச பின்னாடி எரி விடுமுறை காட்டி இது பண்ணது அதே வேற மாதிரி விஷயம் பண்ணி விட்டாங்க.
ஆமாம் ஆமாம். சரிங்க ஜி, ரொம்ப நன்றி. நீங்கள் சரிங்க ஐயா, இன்னைக்கு நம்ம தெரியப்படுத்திடுவோம் இன்ஷால்லா.
ஒரு பிரச்சனை இல்லை சார். ஆமாம் ஆமாம், சரி
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
தலைப்பு.
இதுதாங்க நடந்த விஷயமே. வரக்கூடிய ஏப்ரல் 18ஆம் தேதி தான் அந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவை செய்ய போறாங்க. இப்பதான் பள்ளிவாசலுடைய கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. அப்ப கட்டுமான வேலை, அந்த மினரா கட்டக்கூடிய கட்டுமான வேலை நடக்கிறதால சாரம் கட்டி வேலை செய்யறாங்க. அந்த பள்ளிவாசலுடைய அந்த மினராவுடைய மேல அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ஒரு லைட்டிங் போர்டுமே வச்சிருக்காங்க. அப்ப பள்ளிவாசலோட வேலையெல்லாம் முடியுது. 18ஆம் தேதி பள்ளிவாசல் ஓப்பனு. இப்ப அந்த கட்டப்பட்டிருந்த சாரத்தை கழட்டுறாங்க. இப்ப சாரம் கழட்டும் போது அந்த லைட்டிங் போர்டுல இந்த சாரம் ஏதாவது பட்டு ஸ்கிராச் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தார்பாய் போட்டு அந்த ஃபர்ஸ்ட் அந்த லைட்டிங் போர்டை ஃபர்ஸ்ட் மூடிட்டு அதுக்கப்புறம் சாரத்தை கழட்டுறாங்க. இது நடந்திருக்கக்கூடிய நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தார்பாய் போட்டு மூடினதை பார்த்தோன்னே, ஓ உத்தரப்பிரதேசல ஹோலி நடத்தா பள்ளிவாசல தார்பாய் போட்டு மூடினாங்களே அந்த மாதிரி நடக்குமோ, modi பாம்பன் பாலத்துல திறந்து வைக்கிறதுக்காக 4ஆம் தேதி வராரு இல்லையா, அப்போ 4ஆம் தேதி அங்க ஒரு மீன்பிடி தடை போட்டாங்க. ஏன்னா பாம்பன் பாலம் கடல்ல திறக்கக்கூடிய விழா நடக்கிறதால 4, 5, 6 இந்த 3 நாளைக்கு மீனவர்கள் பாதுகாப்பு காரணமாக மீன் பிடிக்க கூடாதுன்னு ஒரு தடை போட்டாங்க. அப்போ modi வரதால தான் அந்த பள்ளிவாசல மூடுறாங்க பொழுது, வட மாநிலத்துல நடக்குன்னு பார்த்தோம்னா tamilnadu ல நடந்துச்சுன்னு சொல்லி யாரோ ஒண்ணுமே விவரம் புரியாம ஆர்வ கோளாறுல பதிவிட்டுட்டாங்க. அதை இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் எப்படா திமுக ஒரு பிரச்சனையில மாட்டோம், திமுக மேல எப்படா பழிய போடலாம்னு சொல்லி ஒரு கும்பல் இங்க சுத்திட்டு கிடக்கும். அவங்க வேக வேகமா இதை பரப்பி இப்படி ஒரு செய்தியை போட்டு திமுக பயப்படுதா, modi க்கு தான் இந்த பள்ளிவாசலை பார்த்தா கண்ணு உறுத்தும், திமுக மாடல் திராவிட மாடலுக்கு உங்களுக்கும் கண்ணை உறுத்துதா அப்படி இப்படின்னு சொல்லி இதை இஸ்லாமிய போபியா ரேஞ்சுக்கு, இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட திமுக அப்படின்ற ரேஞ்சுக்கு பெரிய அளவுல இந்த செய்தியை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. அந்த மெசேஜில் இன்னொரு ஒரு வார்த்தையுமே குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த மினராவுல அல்லாஹு அக்பர்னு பொறிக்கப்பட்ட அந்த வாசகத்தை நீக்கணும்னு சொல்லி மாவட்ட காவல்துறை வந்து சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு செய்றாங்க. அதுவுமே முழுக்க முழுக்க பொய். அது என்னன்னா, பொதுவாகவே ஒரு கடல் சார்ந்த ஒரு பகுதி இருக்கு அப்படிங்கும் போது அந்த இடத்துல 50 மீட்டர் உயரத்துக்கு அளவுக்கு எந்த ஒரு லைட்டிங் போர்டோ, எந்த ஒரு விளம்பரம் சம்பந்தமான போர்டோ, எந்த ஒரு லைட்டு சம்பந்தமான போர்டுமே வைக்கக்கூடாது. ஏன்னா கடல் சார்ந்த இடங்கள்ல அங்க கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ் இருக்கும். அப்ப லைட் ஹவுஸ் பக்கத்துல 50 மீட்டர் கூட உயரமா இன்னொரு லைட்டிங் போர்டு ஒன்று இருந்துச்சுன்னா அது கடல் சார்ந்த போக்குவரத்து, படகு, கப்பல், இது மாதிரி கடல் சார்ந்த போக்குவரத்துக்கு அது ஒரு பெரிய இடையூறாகும். இது அந்த இடத்துல லைட் வைக்கக்கூடாதுன்ற ஒரு சட்ட விதி. இது ஏதோ பாம்பன்ல மட்டும் கிடையாது. இப்ப நம்ம மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸா இருக்கட்டும், காசிமேட்ல சுத்தி மீனவ கிராமம் இருக்கிறதால அங்க ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. இது மாதிரி எங்கெல்லாம் லைட் ஹவுஸ் இருக்கோ அங்க 50 மீட்டருக்கு மேல எந்த ஒரு லைட்டிங் சம்பந்தமான எந்த ஒரு பொருட்களுமே அங்க வரக்கூடாதுங்கிறது விதி. இது சம்பந்தமா நீங்க இவ்வளவு பெரிய இடத்துல இந்த லைட்டிங் போர்டு வைக்கிறதால இது அந்த லைட் ஹவுஸ்க்கு ஒரு இடைஞ்சல் ஏற்படும். அதனால அந்த லைட்டை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சிருங்க, அதோட சைஸ் எப்படி வைங்கன்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடி மார்ச் மாசம் காவல்துறை சார்பில் பேசியிருக்கிறாங்க.
ஆனா இன்னும் பள்ளிவாசல் திறக்கல, அந்த லைட்டு போடலங்கிறதால அதை பத்தி எந்த ஒரு பிரச்சனையுமே அங்க கிடையாது. இப்போ கட்டின சாரத்தை கழட்டினாங்க, கட்டுமான பணிக்காக சாரம் கட்டியிருக்காங்க. அந்த சாரத்தை கழட்டுறதுக்காக தான் அந்த தார்பாய் போட்டு மூடியிருக்காங்க, எங்க இந்த ஸ்கிராச் ஆயிர போகுதா அப்படின்றதுக்காக. ஆனா அதுக்குள்ள இந்த செய்தியை வச்சு கண்ணு காது மூக்கு வச்சு ஏடா கூடமா கிட்டத்தட்ட தற்குறித்தனமா ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ வாட்ஸ்அப்ல இந்த செய்தியை வேக வேகமா அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா? modi யை பார்த்து திமுக பயப்படுகிறதா? வட மாநிலங்கள் தான் மசூதியை தார்பாய் போட்டு மூடுறாங்கன்னா நீங்களும் மசூதியை அந்த மாதிரி மூடி வைப்பீங்களா? பாஜகவுக்கு தான் மசூதியை பார்த்தா கண்ணை உறுத்துதுன்னா உங்க கண்ணுமா உறுத்துது இப்படின்னு வேக வேகமா செய்தியை போடுறாங்களே, இவங்களை பார்த்து நம்ம கேட்கறது என்னமா, கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு நன்றி உணர்வு இருக்காதா? ஏன்னா இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய திமுக இது வரைக்கும் இஸ்லாமியர்கள் என்ன செஞ்சிச்சு செய்யல அப்படிங்கிறத விட இப்ப நடந்திருக்கும் இன்னைக்கு தேதிக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை கொஞ்சமாச்சும் நினைச்சு பார்க்க மாட்டீங்க. வக்ஃபு வாரிய திருத்த மசோதா ஒரு மசோதாவை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியரோட உரிமையை பறிக்கிறதுக்காக இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கக்கூடிய நேரத்துல இந்தியாவிலேயே பாஜகவுக்கு எதிராக துணிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு கட்சி திமுக தான் செயல்படுறாங்க. வக்ஃபு வாரிய திருத்த மசோதான்னு கொண்டு வர நேரத்துல நாடாளுமன்றத்தில் அதை கடுமையான எதிர்த்து அங்க ஒரு சண்டை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இது நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழுவுக்கு போகுது. கூட்டுக்குழுல இடம்பெற்ற எல்லா ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா தரப்புல இருந்து ஒரு 5% எம்பிகள் மட்டும்தான் அங்க துணிஞ்சு அதுக்கு எதிரான திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அதை துணிஞ்சு அங்க கேள்வி கேட்டாங்க. அந்த 5% பேர்ல திமுக அங்க முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அதுக்கப்புறமா திருத்த குழுவுக்கு போயிட்டு திரும்ப நாடாளுமன்றத்துக்கு நேற்று கொண்டு வரும்போது அங்க ஆராசா மாதிரியான திமுக உறுப்பினர்கள் தான் கடுமையான முறையில வாதம் வச்சு இங்க பாஜக எந்த திட்டத்துக்காக இந்த வக்ஃபு வாரிய மசோதா கொண்டு வராங்கன்னு சொல்லி அவ்வளவு துணிச்சலாங்க பேசினாங்க. அதையும் தாண்டி tamilnadu அரசு சார்பில் சட்டமன்றத்துல இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாக்கு எதிராக திமுக சார்பில் தீர்மானம் கொண்டு வராங்க. திமுக தீர்மானம் கொண்டு வந்தா மட்டும் பத்தாதுன்னு சொல்லி இன்னைக்கு காலையில சட்டசபை கூடும் போது இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதா கொண்டு வந்துட்டாங்க, அதுக்கு எதிராக இங்க tamilnadu நாங்க எங்களோட கண்டனத்தை பதிவு செய்யறோம்னு சொல்லி கருப்பு கொடி அணிஞ்சு சட்டமன்றத்துல எம்எல்ஏக்கள் எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி கருப்பு கொடி அணிஞ்சு வராங்க. இதையும் தாண்டி முதலமைச்சர் இன்னைக்கு சொல்றாரு, இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாட்டோட எம்எல்ஏக்கள் நம்ம எல்லாருமே இதுக்கு எதிராக கோஷம் போடணும், திரும்ப பெறு திரும்ப பெறுன்னு சொல்லி அதுக்கு எதிராக முதலமைச்சர் ஒரு கோஷம் போட்டு எம்எல்ஏக்கள் அதுக்கு எதிராக ஒரு உறுதிமொழி ஏற்க வைக்கிறாரு. இதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு மக்களவையில இந்த சட்டத்தை வந்து அங்க நிறைவேற்றிட்டாங்க. இப்ப திமுக சொல்றாங்க, இதை நாங்க நீதிமன்றம் வரைக்கும் நாங்க கொண்டு போறது இருக்கோம், நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இதை ஜனநாயக ரீதியா ஒரு சட்ட ரீதியா இதுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்த போறோம்னு சொல்லி அடுத்த கட்ட முயற்சிக்கு திமுக தயாரா இருக்கிறாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, திமுக இப்படி எல்லாம் செயல்படுறதால ஒரு ஜனநாயகத்தை பார்த்து ஒரு உண்மைக்காக செயல்படும் போது திமுக நோக்கி இங்க இந்து விரோதி, இவங்க முஸ்லிம்களுக்கு மட்டுமே எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி ஒரு இந்து விரோதின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டம் சுமத்தப்படுது. ஆனா அதை எதுவுமே பொருட்படுத்தல. நான் உண்மையின் பக்கம் தான் நிற்பேன், ஜனநாயகத்தின் பக்கம் நிற்பேன், பெரியார் வழியில் நடிப்பேன்னு சொல்லி அந்த அளவுக்கு திமுக தங்களோட கொள்கையில அவ்வளவு உறுதியா ஸ்டாண்டா நிக்கிறாங்க. இந்த அளவுக்கு இஸ்லாமியரோட நலனுக்காக அந்த ஆட்சியில அவங்க செய்யும் போது நியாயமா பார்த்தா நீ அதுக்கு நன்றி சொல்லணும். இல்ல நன்றி சொல்ல கூட உனக்கு மனசு வரலையா? நன்றி கெட்டத்தனமா இந்த மாதிரி அவதூறாச்சும் பரப்பாம இருக்கணும் இல்லையா? ஏன்னா இங்க ஒரு கூட்டம் ஒண்ணு சுத்திட்டு கிடக்கும், எதுலடா திமுக சிக்கும், திமுக மேல எதையாவது ஒண்ணுல பழி போட்ட முடியாதா அப்படின்னு சொல்லி எதை திண்டா என் பித்தன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு கிடைச்சா போதும், பாத்தீங்களா திமுக எப்படி பண்ணிச்சு பாத்தீங்களா, modi க்கு எப்படி எல்லாம் பயந்துருச்சு பாத்தீங்களா சொல்லி வேக வேகமா ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இப்படி வேக வேகமா அவசர கோளாறுல எழுதுறதுல கடைசியில இந்த மாதிரி அவமானப்பட்டு நிப்பாங்க. அங்க நடந்தது என்ன இருக்கும், இவன் பரப்புன அவதூறு என்ன இருக்கும், கடைசியில அவங்க இந்த அவதூறு பரப்புன எல்லாருமே அசிங்கப்பட்டு கடைசியில நிப்பாங்க. நான் என்ன கேக்குறேன், வேக வேகமா திமுக மேல இல்லாத பழியை இந்த அளவுக்கு போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களால அதிமுக நோக்கி ஒரு கேள்வி கேட்க முடியுதா? இப்போ இந்த நம்ம எங்க அதிமுக பின்னாடி சிஏஏ பழைய விஷயத்துக்கு நம்ம போனா, இப்போ இந்த வக்ஃபு வாரிய மசோதாவில் tamilnadu அரசு சார்பில் வக்ஃபுக்கு எதிராக, வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வராங்களா? இந்த தீர்மானம் கொண்டு வரணும்னு சொல்லி முதலமைச்சர் முன்னாடி அறிவிக்கிறாரு. ஆனா அதிமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அந்த மசோதாவுக்கு அன்னைக்கு வரல. அன்னைக்கு சட்டமன்றத்துக்கு அவர் லீவ் போட்டுட்டாரு. சரி, அன்னைக்கு தான் ஏதோ ஒரு லீவ் போட்டாரு. இன்னைக்கு சட்டமன்றத்துல எல்லா எம்எல்ஏக்களும் உள்ள வரும்போது கருப்பு கொடி அணிஞ்சு நம்மளோட எதிர்ப்பு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதிமுக எம்எல்ஏக்கள் நாங்க அந்த கருப்பு கொடியெல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அவங்க சமீபத்தில் அமித்ஷாவை போய் சந்திச்சு வந்ததால அந்த அமித்ஷாவுக்கு உண்மையா இருக்கணுங்கிறதுக்காக இந்த கருப்பு கொடி எதிர்ப்பை நாங்க காட்ட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த எடப்பாடியை நோக்கியோ அந்த அதிமுக நோக்கியோ இவங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு எந்த ஒரு துணியும் இல்லை. இனியாச்சும் சரி, இதுக்கடுத்து இப்ப மக்களவையில நிறைவேற்றிட்டாங்க. மாநிலங்களவைக்கு வரும்போது அங்க அதிமுக அதுக்கு எதிராக வாக்களிக்குமா? இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாக்கு எதிராக அதுக்கு எதிராக வாக்களிக்குமா? இல்ல இதுல நான் கலந்துக்கவே இல்லைன்னு சொல்லி வெளிநடப்பு செய்வாங்க. வெளிநடப்பு செய்யறத ஒண்ணுதான், அந்த மசோதாவை ஆதரிக்கிறத ஒண்ணுதான். இங்க வெளிநடப்பு செய்யாமலாச்சும் அதிமுக இருக்குமான்றதுக்கு எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது. ஆனா இவ்வளவோ துரோகங்கள் செய்யக்கூடிய அந்த அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எல்லா வகையிலையும் முட்டு கொடுத்துக்கிறாங்க. ஆனா இஸ்லாமியோட நலனுக்கு, ஒட்டுமொத்த இந்திய நலனுக்காகவும் பாஜகவோட எந்த விதத்திலையும் சமரசம் செய்யாம, பாஜக எவ்வளவு பெரிய அடக்குமுறைகள் ரெய்டு காட்டி பயமுறுத்தினாலும் அதுக்கு எதுலையுமே கொஞ்சம் கூட சமரசம் செய்யாத திமுக பார்த்து நீ இஸ்லாமிய விரோதி, நீ வந்து இப்படி எல்லாம் அராஜகம் பண்றியா, அடக்குமுறை ஆட்சி பேர் என்று சொல்லி அபாண்டமா அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால இந்த இடத்துல உண்மை என்னன்றதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அந்த பள்ளிவாசலை எந்த ஒரு தார்பாய் போட்ட மூடல, தார்பாய் போட்டு மூடினது பராமரிப்பு வேலை முடிஞ்சிருச்சு, லைட்டு ஸ்கிராச் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் தார்பாய் போட்டு மூடினாங்களே தவிர எந்த ஒரு திமுக அரசாங்கம் மூட சொல்லல, எந்த ஒரு காவல்துறை அந்த போர்டை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லல. இங்க பரவக்கூடிய செய்திகள் அனைத்தும் பச்சை பொய். இதை அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள்ட்டே நம்ம பேசி அங்க உண்மை என்னன்றதை தெளிவுபடுத்திட்டோம். சரி, இப்போ நம்ம அந்த உண்மையெல்லாம் தெளிவுபடுத்தணுமா? இதுதான் உண்மை ஃபேக்ட் நம்ம பேசிட்டோமா? இப்போ ஒரு கூட்டம் வேகமா அந்த கமெண்ட் பண்ணோம், இவங்க Pettai Tv இருக்காங்களே, இவங்க திமுக கைக்கூலி, இவங்களுக்கு திமுக வந்து காசு வருது, இவங்க வந்து ஊபி, இவங்க வந்து உடன்பிறப்பு திமுக ஊபி இவங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமா கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி வேக வேகமா இவ்வளவு உண்மைன்னு தெரிஞ்சது பிறகும் நீ அவதூறு தான் கமெண்ட் பண்ணுவ அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்பேற்பட்ட தற்குறிகளுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, உன்ன மாதிரி உண்மையை பார்க்காம அவதூறு பரப்பக்கூடிய தற்குறியா இருக்கிறத விட உண்மையை சொல்லக்கூடிய நான் ஊப்பி அப்படின்னா நான் கெத்தா சொல்லுவேன், ஊப்பி தான்டா.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.